இறையன்பன் சார்கிட்ட அந்த ப்ராஜெக்டை பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு ஓரளவு அப்ரூவல் ஆகிட்டு ஆன மாதிரி தான். அதுக்கப்புறம் அவங்க டெண்டர் விடுவாங்க, அது டெண்டர் எடுத்து தான் நம்ம பண்ணணும். என்ன அதெல்லாம் ஒரு பயங்கர வட சென்னை மாரி இருக்கும் அந்த அந்த சீன் நான் சொன்னேன்னா அதை நான் சொல்கிறேன். சார் இப்போது இது இந்த சம்மர் ஃபேர் இவரா சார் பண்ண போகிறாருன்ட்டு. ஆமாம் சார், அவர் ஸ்கூட்டியில் வந்தார் சார். ஆக்சுவலாக ஸ்கூட்டி தான் வச்சுட்டு இருந்தப்போ சாரு அதை கேரே பண்ணல. அவன் ஸ்கூட்டியில் வந்து அவன் பண்ணுவாயா. அப்போ நான் யோசிச்சு பாரு, என் ஸ்டைல் எப்படி இருக்கும். காதில் கடுக்குன்னு போட்டிருப்பேன். அந்த கடுக்குன்னா கடுக்குன்னா அவர் தான் கைட்டு வச்சார். குடுமி வச்சுட்ருப்பேன். குடுமி தான் கூப்பிடுவார் என்ன. நான் கடுக்குன்னு போட்டுருவேன், குடுமி வச்சுட்ருப்பேன். என்ன ஒரு ஆர்கனைசர் மாதிரி ஏரியான்ட்டு கடுக்கு கடுக்குன்னா அவர் தான் கைட்டு வச்சார். நான் அதை வந்து சேலஞ்சாக செஞ்சு காமிச்சேன். அப்போ ஒன்றரை கோடி ரூபாய் ஷேர் கொடுத்துருக்கேன் கவர்மெண்ட்டுக்கு.
வா,
எவ்வளோ டூ டூ தௌசண்ட் எயிட்டில்
வேற என்ன production, direction, action, hero.
Production ஹீரோலாம் கஷ்டம் ஒன்று. ஏய் குருவி, நான் குருவியை கொண்டு போய் வந்த பணம் இவ்வளோ பெரிய பாறாங்கலை வச்சுனா என்ன ஆகும்? அதெல்லாம் வேணாம் நமக்கு. நமக்கு ஒரு நல்ல கேரக்டர் அமைஞ்சா போதும், சூப்பராக பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நான் அதிலலாம் ரொம்ப அடிபட்டிருக்கேன். இந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ஃப்ளட்லலாம் வந்து மாட்டி சின்ன பின்னமாக இருக்கேன் அந்த டைமில். அதெல்லாம் அது ஒரு கதை. அது ஒரு இன்னொரு தடவை கேமரா தூக்கின்னு வா சொல்கிறேன்.
ஜெயிலர் டூலேயும் இருக்கீங்களா?
இல்லை
இல்லை, ஜெயிலர் ஒன்ல தான். சரி,
ஒன்றில் இருக்கு. அதான் இருந்துட்டேனே. வா தமன்னா கூட ஓட்டிட்டோம்ல, நானும் சொல்லிடலாம்.
ஆமாம். இப்போ பொங்கலுக்கு நடத்துவீங்க, அதுக்கப்புறம் எப்போ முடியும் அது?
அது வந்து எப்படின்னா மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் எப்படின்னா செவன்ட்டி டேஸ் எக்ஸிபிஷன். அது எப்போ ஓப்பன் பண்ணுறோமோ, ஓப்பன் பண்ணால் எப்போ டிக்கெட் கொடுக்குறோமோ அன்னிலேருந்து செவன்ட்டி டேஸ்.
ஓகே, முடிஞ்சிடும். ஓகே,
அது வந்து ஃபெப்ரவரி எண்டு முடியலாம், இல்லை மார்ச் ஃபஸ்ட் வீக் முடியும். அது முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் சம்மர் ஆரம்பிப்போம். சம்மர் ஏப்ரல் டுவெண்ட்டி
இப்போ சம்மர் முடிஞ்சிருச்சு, இப்போ என்ன இருக்குது?
இப்போ அக்டோபர், இப்போ தசரா ஒன்று போயிட்டுருக்கு. இப்போது இப்போ நடந்துட்டுருக்கு ஒன்று. அது நான் பண்ண நான் பண்ண நான் பண்ணல.
அது நீங்கள் பண்ணுறீங்க. ஓகே, அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்து பொங்கல் வரும். ஆனால் இதான் இப்போ லாஸ்ட்டாக எப்போ எக்ஸிபிஷன் பண்ணுது?
ஆமாம், பொங்கல் இப்போ நான் தாம்பரத்தில் பண்ணனே போன வருஷம் பொங்கலுக்கு.
அதான் ரயில்வே கிரவுண்டு தானே?
ஆமாம்,
ஓகே. ஆ, அந்த எக்ஸிபிஷனுக்கு போகலான்னு நானும் என் ஃப்ரெண்டெல்லாம் முடிவு பண்ணியிருந்தோம். ஏன்னா நாங்கள் ரொம்ப சின்ன வயசில் போனது.
இல்லை நல்லா தான் பண்ணேன்.
இல்லை இல்லை, நாங்கள் சின்ன வயசில் நாங்கள் நிறைய அந்த ஜம்போ சர்க்கஸ்ஸு, இந்த மோர் சூப்பர் மார்க்கெட்டு, அந்த ஆ அதான் ஜம்போ சர்க்கஸ்ஸு, அந்த மோர் சூப்பர் மார்க்கெட் போனது, அது மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல.
ம் அதெல்லாம் பண்ணியிருக்கேன். ஜம்போ சர்க்கஸ் தான் பண்ணியிருக்கேன்.
அது மாதிரிலாம் போனப்போ நாங்கள், நானும் என் ஃப்ரெண்டு, அவன் ஜோவாவில் ஒர்க் பண்ணுறான், கோதண்டராமன்னு, நாங்கள் ரெண்டு பேரும் சொல்லியிருந்தோம், என்னடா இந்த எக்ஸிபிஷன் பண்ணலான்னு போனாங்க. ஏன்னா ரயில்வே கிரவுண்டில் நாங்கள் நிறையா விளையாடலாம் போவோம். அப்போது நான் தாம்பரத்தை தான் படித்தது.
ம் அங்கே தான் படிச்சியா?
ஆமாம் ஆமாம், சங்கர வித்யாலயம்.
ஓகே.
அதனால் அந்த இடம் பார்த்தோன்னே எனக்கு ஒரு, அதனால தான் கரெக்டாக கேட்டேன், தாம்பரமா எது இந்த ரயில்வே கிரவுண்டா?
அங்கே ஆனால் இது ஃபஸ்ட்டு தாஜ்மஹால் போட்டேன், அப்புறம் லண்டன் பிரிட்ஜ் போட்டேன்.
Only sets.
ஆமாம், ஒரு தீம் இல்லாமல் ஒரு எக்ஸிபிஷன் பண்ண முடியாதுல்ல.
கரெக்டு. ஆ சூப்பர்.
அதாவது தீம் போட்டால் தான் பப்ளிக் உள்ளே வருவாங்க, அதை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ராட்டினம், அப்பளம், பஜ்ஜி, பத்து ரூபா கடைங்க, எக்ஸிபிஷனை வாங்குறதுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ ஆ எனக்கு பிடிச்சதெல்லாம் அந்த அப்பளம் தான், பெரிய அப்பளம், டெல்லி அப்பளம்.
ஆமாம், டெல்லி அப்பளம் அது இன்னிலேருந்தும் இன்னி வரையும்.
ஆ இன்ன வரைக்கும் எனக்கு அதுதான் ஒரு எக்ஸைட்மெண்ட். டெல்லி அதை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து உடச்சி பொரிப்பாங்க தனி.
ஓ அப்படியா?
அவ்வளோ பெரிய சட்டி இருக்காது,
ஆனால் ஆக்சுவலாக இல்லை இல்லை ஆக்சுவலாக அது உடச்சாலும் அந்த இது ஃப்ளேவர் போயிடும்.
என்ன ஏதோ ஒரு இது அரிசி வடம் தான் அது, அது திங்கிறதுல ஒரு ஆனந்தம்னு வச்சுங்களேன். சரி, இப்போது இதெல்லாம் ஓகே, எல்லாம் இது இப்போ எல்லாம் கரண்ட்டாக என்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் போயிட்டுருக்கு?
இந்த காஞ்சனா ஃபோர் போயிட்டுருக்கு.
அப்புறம்
அப்புறம் தெலுங்குல ஜேடி சக்கரவர்த்தின்னு ஒரு படம், ஜேடி சக்கரவர்த்தி டைரக்ஷன் பண்ணுறாரு அவர்.
தெலுங்குல பேசுவீங்களா?
ஆ, தெலுங்கு பேசுவேன், நல்லா பேசுவேன்.
நல்லா பேசுவீங்க.
ம், பாக வச்சிடும்.
బాగోచ్చు. ఈ డైలాగు ఈ సేమ్ స్టాండర్డా అక్కడ?
பாக ஆ சேம் சேம்.
தெலுங்குல டான்ஸ் நல்லா இருக்குமே.
இல்லை அதெல்லாம் வரலையே இன்னும். இன்னும் இப்போ தான் ஒரு நாலஞ்சு படம் நடிச்சுருக்கிறேன்.
என்ட்ரி என்ட்ரி ஓகே.
என்ன அதெல்லாம்
வேற என்ன லாங்குவேஜ் போகுது? தெலுங்கு.
தெலுங்கு அது ஒரு படம் போகுது. அப்புறம் இன்னொரு நியூ கமர் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன் தெலுங்குலேயே, அதுவும் நல்ல சப்ஜெக்ட்.
ம் தெலுங்குல.
அங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம், அது ஒன்று போய் போயிட்டுருக்கு.
மலையாளம் வேறு ஏதாவது பண்ணுறீங்க?
மலையாளம் நாலு படம் பண்ணிட்டேன். Nivin Pauly sir dear student ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
ஆ
அப்புறம் திலீப் சார் ஒரு பிளா பிளா பிளாவா அந்த படம் ஒன்று பண்ணியிருக்கேன்.
ம்
மேனு பியார்கேன்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். அப்புறம் கேக் ஸ்டோரின்ட்டு ஒரு இன்னொரு படம், பேர் வைக்காத படம்.
ஸோ அடுத்தது வேறு என்ன? தமிழில் என்ன? காஞ்சனா ஃபோரு, அப்புறம்
தமிழ் காஞ்சனா ஃபோரு, அதுக்கப்புறம் அர்ஜுன் தாஸ் படம் ஒன்று இருக்குது. இப்போ தம்பி ராமாயண படம் மூணாம் தேதி வந்து பூஜை, அது அது ஒன்று இருக்குது. அது சின்ன சின்ன படம் நான் அப்படியே வரிசையாக சொல்லினே போகலாம்.
அடுத்த பரிமாணம் என்ன?
பரிமாணம்னா என்ன பரிமாணம்? ஏதாவது அமையணும் நல்லதா, நல்ல கதையாக அமைஞ்சதுன்னா நல்லதாக பண்ணலாம்.
டைரக்ஷனா?
டைரக்ஷனா? டைரக்ஷன் தான் தரணும்னு சொல்லிட்டேனே.
அது ஓகே, அது அது வரலன்ட்டீங்க, அந்த இந்த ஃபீல்டுக்கே வரலன்ட்டீங்க. சரி, வேறு என்ன? Production, direction, action, hero.
Production ஹீரோலாம் கஷ்டம் ஒன்று. ஏய் குருவி, நான் குருவியை கொண்டு போய் வந்த படம் இவ்வளோ பெரிய பாறாங்கலை வச்சுனா என்ன ஆகும்? அதெல்லாம் வேணாம். நமக்கு நமக்கு ஒரு நல்ல கேரக்டர் அமைஞ்சா போதும், சூப்பராக பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம் அது ஓகே தான்.
அதை விட்டுட்டு எவ்வளோ பெரிய பொறுப்பு அது ஹீரோ. ம்
ஜெயிலர் டூலேயும் இருக்கீங்களா?
இல்லை
இல்லை, ஜெயிலர் ஒன்ல தான். சரி,
ஒன்றில் இருக்கு. அதான் இருந்துட்டேனே. அது தமன்னா கூட ஓட்டிட்டோம்ல, நானும் சொல்லிடலாம்.
ஆமாம்,
அதனால
அதோட ஓவர். ஸோ அந்த இதில் இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
பாப்பா ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
Okay, super. So all the very best. ரொம்ப ஜாலியாகவும் ரொம்ப நல்லாவும் இருந்தது. ஆக்சுவலாக உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அது கேட்குறதுக்கே ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஏன்னா அந்த ஒயிட் ரேஞ்ச் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்போது நமக்குள்ள ஒரு பெரிய அனுபவம் கிடைக்குது. எந்த இடத்துல என்ன பண்ணணுங்கிற ஒரு அனுபவம் இருக்குது.
ம்
ஸோ அது வந்து உண்மையிலேயே பெரிய ப்ளஸ்ஸு.
ஆமாம், ஒரு நீ ஒரு விஷயத்தை ஆர்கனைஸ் பவர் எடுத்துட்டாலே உனக்கு எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் கிடச்சிடும்.
எக்ஸாக்ட்லி.
ஆமாம்,
ஸோ அந்த வகையில் வந்து very very happy for you.
நான் அதிலலாம் ரொம்ப அடிபட்டிருக்கேன். இந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ஃப்ளட்லலாம் வந்து மாட்டி சின்ன பின்னமாக இருந்தேன் அந்த டைமில். அதெல்லாம் அது ஒரு கதை, அது ஒரு இன்னொரு தடவை கேமரா தூக்கின்னு வா சொல்கிறேன்.
வரேன் வரேன் இன்னொரு நாள் வரேன். எனிவே,
ஆனால் நீ இதேமாதிரி பண்ணிட்டு இருக்காத.
ஆ
நான் நான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷமாக உன்னை பார்த்துட்ருக்கேன். இதெல்லாம் வந்து உனக்கு ரொம்ப கம்மி. ஆமாம், நீலாம் சினிமாவில் வந்து உள்ளே பண்ணணும், நிறைய பண்ணணும்.
கண்டிப்பாக உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும்.
ஆ பாத்தியா?
உங்களுடைய ஆசீர்வாதம் பா உங்களுக்கு நெல்சன் வந்து தூக்கிட்டு மாதிரி இப்போ எனக்கு நீங்கள் ஏதாவது ஒரு படம் சொல்லிவிட்டாதான் நாங்கள் வருவோம்.
ஏய் யாதவா, ஆ நான் சொல்கிற படம் சொல்.
ஆ ஏதாவது ஒரு படம் சொல்லும்போது தம்பி நீ வா, நீ நீயும் கூட இரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லணும்.
சரி சரி சரி
ஆ அப்படி நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லணும்.
சரி, நம்ம இது பண்ணுவோம். நான் இப்போ தம்பி ராமையா ப படம் இருக்குல்ல, அதில் ஒர்க் பண்ணுவோம்.
ஆ ஆ நீங்கள் சொல்லுங்கள், பண்ணுறேன்.
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் கண்டிப்பாக சொல்கிறேன் சொல்கிறேன்.
ஓகே ஃபைன்,
அண்ணன் கேட்பார் அண்ணா, அதனால் நான் சொல்கிறேன்.
தாராளமாக.
நீலாம் உள்ளே வரணும், நான் நிறைய பண்ணோம். எவ்வளோ என்ன என்ன சிங்கர் நீ, பார்த்தேனே நான் அன்னைக்கு. என்ன அவ்வளோ டேலண்ட் வச்சுட்டு இந்த மதுரை முத்தெல்லாம் சூப்பர், அவெல்லாம் அவ்வளோ காமெடி பண்ணுறாங்க. அவெல்லாம் உள்ளே வந்து நிறைய பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுடைய வேர்ட்ஸ் அது வந்து it's makes more sense.
ஆமாம்,
And காரணம் என்னென்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ். அது வந்து உண்மையிலே வந்து அது ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங்கான ஒரு விஷயம். நம்ம வாழ்க்கையில் வந்து கடந்து வந்த எல்லா பாதையிலையும் புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் பண்ணுறோங்க. அந்த வகையில் வந்து I'm very very happy to see you like this. எனக்கு வந்து இன்றைக்கி ரெடின் சாரோட பேசுனதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்லும்போது
இல்லை ஒன்று நான் எல்லாத்தையும் ட்ரை பண்ணேன். இப்போ எனக்கு வந்து அமையிறத விட நான் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி அமைஞ்சது அப்படின்னு சொல்லுவேன்.
ம்
சினிமா மட்டும்தான் நான் ட்ரை பண்ணல. பட்டு எக்ஸிபிஷனாக நான் வந்து அந்த ஒர்க்கை நான் வந்து போய் பேசி இறையன்பு சாரெல்லாம் மீட் பண்ண முடியாது, தெரியும்ல உனக்கு.
ம் ம்
அவரை போய் பேசி அந்த ப்ராஜெக்டை கொடுத்து அதில் ஒரு ஏழு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க, அது போர்ட் மீட்டிங் மாதிரி வைப்பாங்க. அதில் அவங்க கிட்ட காமிச்சு அதை அப்ரூவல் வாங்கி ஒரு விஷயத்தை பண்ணணும். அதனால் நான் வந்து அவ்வளோ மெனக்கட்டேன். என்ட்ரன்ஸ் இப்படி வரும் என்ன எல்லாமே கா
ஆனால் உண்மையிலே அது நான் ரொம்ப சந்தோஷப்படுறது. நான் டேலண்ட்டு நீங்கள் ஆரம்பத்தில் சொல்லும்போது நான் வந்து சரியாக படிக்கலை, தமிழ் மீடியம் தான். ஆனால் ஒரு கலெக்டரை பார்த்து பர்மிஷன் வாங்க எதுக்குன்னு விட்ருவோம். கலெக்டர்ஸை பார்த்து பர்மிஷன் எவ்வளோ படித்தவங்க, எவ்வளோ தெளிவாக நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம், அந்த தெளிவு உங்கள்கிட்ட இருக்குல்ல, அதை நினச்சா என் பெரிய ஹாப்பி.
இல்லை ஆக்சுவலாக என்னென்னா இறையன்பு சார்கிட்ட அந்த ப்ராஜெக்டை பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு ஓரளவு அப்ரூவல் ஆகிட்டு ஆன மாதிரி தான். அதுக்கப்புறம் அவங்க டெண்டர் விடுவாங்க, அது டெண்டர் எடுத்து தான் நம்ம பண்ணணும். என்ன அதெல்லாம் ஒரு பயங்கர வட சென்னை மாரி இருக்கும் அந்த அந்த சீன் நான் சொன்னேன்னா அதை நான் சொல்கிறேன். இந்த டெ இதெல்லாம் பண்ணோன்னா அப்ரூவல் ஆயிடுச்சு.
இறையன்பு சார் டிரைவர் இருக்கார்ல, அவர் வந்து சார்கிட்ட கேட்டிருக்காரு, சார் இப்போது இது இந்த சம்மர் ஃபேர் இவரா சார் பண்ண போகிறாருன்ட்டு. ஆமாம் சார், அவர் ஸ்கூட்டியில் வந்தார் சார். ஆக்சுவலாக ஸ்கூட்டி தான் வச்சுட்டு இருந்தப்போ ஸ்கூட்டியில் வந்தார் சார் அப்படின்னு. ஆக்சுவலாக சா அதை வந்து சார்கிட்ட சொன்னோன்னா சாரு அதை கேரே பண்ணல. அவன் ஸ்கூட்டியில் வந்து அவன் பண்ணுவாயா. அப்போ நான் யோசிச்சு பாரு, என் ஸ்டைல் எப்படி இருக்கும், காதில் கடுக்குன்னு போட்டிருப்பேன். அந்த கடுக்குன்னா கடுக்குன்னா அவர் தான் கைட்டு வச்சார். குடுமி வச்சிட்ருப்பேன், குடுமி தான் கூப்பிடுவார் என்ன. நான் கடுக்குன்னு போட்டுருவேன், குடுமி வச்சிட்ருப்பேன். என்ன ஒரு ஆர்கனைசர் மாதிரி ஏரியான்ட்டு கடுக்கு கடுக்குன்னா அவர் தான் கைட்டு வச்சார். கைட்டு வச்சு அவர் வந்து அந்த அவருக்கு அந்த ஸ்ட்ரென்த்து தெரிஞ்சதில்ல, இவன் பண்ணிடுவான்ட்டு. அதுதான் அவருடைய ஆமாம், அவர் வந்து அதை கெஸ் பண்ணி சொல்கிறார், அவன் ஸ்கூட்டியில் வந்தா என்ன அவன் பண்ணுவான் அப்படின்னு என்ன பண்ணார்.
The way you plan. தெளிவான ஒரு இது.
நான் அதை வந்து சேலஞ்சாக செஞ்சு காமிச்சேன். அப்போ ஒன்றரை கோடி ரூபாய் ஷேர் கொடுத்துருங்க கவர்மெண்ட்டுக்கு.
அப்பா
எவ்வளோ டூ டூ தௌசண்ட் எயிட்டில் எவ்வளோ பெரிய விஷயம்.
சூப்பர், நல்லது, கிரேட்.
ம்
அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இவ்வளோ நேரம் எங்களுக்காக அந்த டைம் ஒதுக்கி ஜாலியாக பேசிகிட்டு இருந்ததுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much.
done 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 done.
Done done thank you.